உடனடியாக பணம் பட்டுவாடா செய்யக்கோரி நூற்றுக்கணக்கான விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவுவாயில் முன்பு தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு நெல் வழங்கிய விவசாயிகளுக்கு உடனடியாக பணம் பட்டுவாடா செய்ய கோரியும், கூட்டுறவு வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற கடனை 6 மாதத்தில் இருந்து ஒரு வருட காலம் கடன் நீட்டிப்பு வழங்க கோரியும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் பி. பக்தவச்சலம் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உழவர் பேரியக்க மாநில தலைவர் கு. ஆலயமணி மற்றும் மாநில செயலாளர் இல. வேலுசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆ. கணேஷ்குமார், வடக்கு மாவட்ட செயலாளர் ஆ. வேலாயுதம், மேற்கு மாவட்ட செயலாளர் இள. பாண்டியன் உள்ளிட்ட திரளான தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மற்றும் பாமக நிர்வாகிகள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தீபமலையா செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we. Murthi யுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
தமிழக அரசே லஞ்சம் கேட்கிறான். கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, லஞ்சம் வாங்குவதை கட்டுப்படுத்து. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, லஞ்சம் கேட்பதை நடவடிக்கை எடு. விடிய அரசே, விடிய அரசே, விவசாயிகளுக்கு விடியலையே, இன்னும் விவசாயிகளுக்கு விடியலையே. அரசே, விடிய அரசே, விவசாயி எங்களுக்கு விடியலையே, விடியலையே. நெல்லு போட்ட எங்களுக்கு பணம் இன்னும் வழங்கலையே, பணம் இன்னும் வரலையே, பணம் இன்னும் வரலையே. உற்பத்தி செய்யும் விவசாயிகளை காப்பாற்று, காப்பாற்று, வளர்கவே.
பணத்தை பூரா எடுத்துன்னு போயிட்டான். இன்னும் விவசாயிங்க நிறையா நடந்து கிடக்குறாங்க. வட்டிக்கு வாங்கின்னு அண்ணன் ஒரு நல்ல அருமையான பாட்டு.
ஆகவே அதற்கு உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இதற்கு தீர்வு காணணும் உடனடியாக.
இருக்கிறார்கள். முறையாக மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலும் நம்முடைய தலைவர் அன்புமணி அவர்களிடத்திலும் தெரியப்படுத்தி பலாயிரக்கணக்கான உழவர்களை, பொதுமக்களை, வியாபாரிகளை, இந்த கட்சி தோழர்களை எல்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்னால் திரட்டி, இந்த தேவையற்ற மாவட்ட ஆட்சியர் இந்த ஆட்சி நிறுவனத்திற்கு தேவையில்லை, ஆகவே இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை என்னுடைய தலைமையிலே இழுத்து பூட்டுவோம். அப்படி பூட்டி எப்பேற்பட்ட வழக்கு வேண்டுமானாலும் போட்டுக் கொள்ளட்டும். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி குண்டர்கள் தடுப்பு காவல் சட்டத்திலே கைது செய்து அடைத்த கொடுமையெல்லாம் இந்த மண்ணிலே அரங்கேறி இருக்கிறது. அதாவது NCCF என்ற மத்திய அரசு அண்டர்டேக்கிங்கில் இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள்கிட்ட இருந்து 241 கோடி ரூபாய் நெல்லை கொள்முதல் செய்து இதுவரை பணப்பட்டுவாடா அந்த விவசாயிகளுக்கு தரவில்லை. ஆனால் 10 நாட்களுக்கு முன்பே இழுத்து மூடிட்டாங்க. உழவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லை அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலே கொள்முதல் செய்து 60-70 நாட்களுக்கு மேலாக இன்னும் பட்டுவாடா செய்யவில்லை, பணப்பட்டுவாடா செய்யவில்லை. ஆகவே உடனடியாக விவசாயிகளுடைய பணத்தை பட்டுவாடா செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். NCCF மூலமாக விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்திருக்கிறார்கள். 242 கோடி ரூபாய் விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்திருக்கிறார்கள். அந்த ரூபாயை கொடுக்காமல் அந்த NCCF என்ற நிறுவனம் 10 நாட்களுக்கு முன்னதாகவே இழுத்து மூடிவிட்டார்கள். ஆக மூடியிருக்கிறார்களே தவிர தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்கவில்லை. ஆக NCCF மூடியிருக்கிறார்கள், நேரடி நெல் கொள்முதல் நிலையமும் மூடியிருக்கிறார்கள். ஆகவே விவசாயி விளைய வைத்திருக்கக்கூடிய அந்த நெல்லானது வெயில் அடித்தால் காய்கிறது, மழை பெய்தால் காய் நனைந்து முளைக்கிறது. ஆக விவசாயிகள் நஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை உடனடியாக திறக்க வேண்டும். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலே விவசாயிகள் கொண்டு வருகிற அந்த விளைபொருளை பாதுகாப்பதற்கு மழையிலிருந்தும் வெயிலிருந்தும் பாதுகாக்க ஒரு ஷெட்டு கட்டித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இங்கு இருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனில் பாரபட்சம் இருக்கிறது. அந்த பாரபட்சம் இல்லாமல் கடன் கொடுக்க வேண்டும். அந்த கடனை கொடுத்துவிட்டு 6 மாத காலக்கெடு கொடுக்கிறார்கள். மற்ற மாவட்டங்களிலே 1 வருட காலக்கெடு கொடுத்திருக்கிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் 6 மாதம் அன்று அந்த காலக்கெடுவை சுருக்கி இருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்றி 1 வருடமாக அந்த காலக்கெடுவை மாற்ற வேண்டும். இந்த நிலைகளை எல்லாம் கண்டித்துதான் திருவண்ணாமலை ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர்களுக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இதை செவிமடுத்து இந்த அரசாங்கம் கேட்கவில்லை என்றால் மிகப்பெரிய மக்கள் திரளை திரட்டி எங்களுடைய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலும் விவசாயிகளுடைய போராளி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடத்திலும் தெரியப்படுத்தி பலாயிரக்கணக்கான உழவர்களை இங்கு திரட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இழுத்து மூடுகிற போராட்டத்தை நடத்துவோம் என்ற அரசை எச்சரிக்கிறேன். செங்கம் பகுதியில் இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய செயலாளர் தன்னுடைய மண்டியில ஈரப்பசை உள்ள நெல்லை அடுக்கி வைத்துக் கொண்டு அரசவாடி, காரியமங்கலம் 2 டிபிசில அந்த ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்கிறார்கள் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி. அப்ப ஈரப்பதம் உள்ள நெல்லை திமுக காரங்க கொடுக்குறாங்கிறதுனால எடுக்கிறாங்க. அப்ப விவசாயிகள் நெல்லை அங்க எடுக்கல. ஆகவே இந்த ஒன்றிய செயலாளர் மீது இந்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். அதே போல கலசப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில 60 விவசாயிகளிடத்திலே 300 பவுன் நகையை அந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியினுடைய செயலாளர் ஊழல் செய்திருக்கிறார், தலைமறைவாகியிருக்கிறார். அவரை கைது செய்து 300 பவன் நகையை மீட்டு 60 விவசாயிகளிடத்தில் இந்த அரசாங்கம் ஒப்படைக்கவில்லை என்றால் அங்கும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம்.